தமிழ்நாடுதான் இந்தியாவின் ஜெர்மனி, இந்திய தொழில்துறையின் இதய துடிப்பு தமிழ்நாடு என ஜெர்மனி முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார். தமிழகத்திற்கான கல்வி நிதியை விடுவிக்காத மத்திய அரசை கண்டித்து உண்ணாவிரதம் இருந்த காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் போராட்டத்தை வாபஸ் பெற்றார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக நடப்பாண்டில் மேட்டூர் அணை ஆறாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியது. அணைக்கு நீர்வரத்து முப்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு கன அடியிலிருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர் இருப்பு தொன்னூற்றி இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து டிஎம்சியாக உள்ளது. வடமாநிலங்களில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பெரும்பாலான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குருகிராம் சாலையில் தேங்கிய மழைநீரில் ரப்பர் படகுடன் சென்று காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மழையின் போது வெள்ள நீர் தேங்காமல் இருக்க பாஜக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சியினர் கோஷமிட்டனர். மக்களை ஏமாற்ற தெரிந்தவர்தான் சிறந்த அரசியல்வாதி. எனது துறையில் வெளிப்படையாக உண்மையை சொல்வதை யாரும் விரும்பவில்லை என மத்திய அமைச்சர் NitinGadkari தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் பதவியில் இருந்தபோது ஒருவர் கூட இதுவரை கச்சத்தீவை நேரில் வந்து பார்வையிட்டது கிடையாது. ஆனால் தற்போது இலங்கை அதிபராக உள்ள அனுரகுமார திசநாயக கச்சத்தீவு சென்று நேரில் பார்வையிட்டது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முன்னதாக யாழ்ப்பாணத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கச்சத்தீவு இலங்கைக்கு உரியது, அதை யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என கூறியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்தியா தனது எண்ணெய் மற்றும் ராணுவ உபகரணங்களை ரஷ்யாவிடமிருந்து அதிகம் வாங்குகிறது, அமெரிக்காவிலிருந்து மிக குறைவாகவே வாங்குகிறது. இந்தியா இப்போது தங்கள் வரிகளை முற்றிலுமாக குறைக்க முன் வந்துள்ளனர். ஆனால் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே அவ்வாறு செய்திருக்க வேண்டும். இந்தியா நீண்ட காலத்திற்கு முன்பே வரிகளை குறைத்திருக்க வேண்டும் என ட்ரம்ப் கூறியுள்ளார். ஷார்ஜாவில் நேற்று இரவு நடைபெற்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்க்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்றது. இப்போட்டியில் மூன்று விக்கெட்களை வீழ்த்தியதன் மூலம் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்கள் வீழ்த்திய பந்து வீச்சாளர் என்ற வரலாற்று சாதனையை ரஷீத் கான் படைத்தார். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஆஸ்திரேலிய வீரர் மிட்சேல் ஸ்டார்க் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் உலகக்கோப்பை மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் கவனம் செலுத்த உள்ளதால் இம்முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.